கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரக்குப்பம் பிஆர்சி மாதேப்பள்ளி, ஒப்பந்தவாடி, பெலவர்த்தி உள்ளிட்ட பல்வேறு அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பர்கூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி வகுப்பறைகளுக்கு டேபிள் மற்றும் டெஸ்க் வழங்கும் விழா கிருஷ்ணகிரி டான்சியில் உள்ள எஸ் எஸ் இன்ஜினியரிங் ஒர்க்ஸில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு காரக்குப்பம் பிஆர்சி மாதேப்பள்ளி, ஒப்பந்தவாடி, பெலவர்த்தி உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு அரசு பள்ளிகளுக்கு டேபிள் மற்றும் டெஸ்க் ஆகியவற்றினை வாகனம் மூலம் அனுப்பி வைத்தார். இதன் மூலம் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பள்ளி மாணவ மாணவிகள் மகிழ்ச்சி தெரிவித்ததோடு தமிழக அரசுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விழாவின் போது அவைத்தலைவர் நாகராஜ், பொதுக்குழு உறுப்பினர் சாவித்ரி கடலரசுமூர்த்தி, நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேலுமணி, நகர மன்ற உறுப்பினர்கள் மற்றும் எஸ் எஸ் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் சாஜித் பாஷா உள்ளிட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் திரும்பிக்கோங்க.
அவரு சார் கேட்டார்.